அத்தியாயம் பகவத்கீதையில பேசுறதா, இல்ல ஆண்டாள் நாச்சியாருடைய வைபவத்துல பேசுறதா, இல்ல மகாலட்சுமியுடைய வைபவத்துல பேசுறதா, ஒரே குழப்பமா போச்சு. ஏன்னா இன்னைக்கு முப்பெரும் விழா, மூணு பேரும் கேட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, இன்னைக்கு விரதம், வரலட்சுமி விரதம். அது என்ன வரலட்சுமி விரதம்? அது என்ன விரதம்? நம்ம எல்லாரும் தாயார மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்றோம்? இன்னைக்கு விரதம் இருந்தா மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தோட நமக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் நம்ம நினைச்ச காரியங்களும் சித்தியாகும் என்பது உண்மையான வார்த்தை. அப்ப விரதம், தாயார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம விரதம் இருக்கிறோம். தாயாரே விரதம் இருந்தாலும் அது எப்படி? தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம விரதம் இருக்கிறோம், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும். அப்போ தாயாரே பிரார்த்தனை பண்ணாலே அது என்ன விரதம்? அப்படி தாயாரே பிரார்த்தனை பண்ணுவதா எங்க இருக்காங்க? பக்கத்துல இருக்கிற ஆண்டாள் நாச்சியார். அவை பாவை விரதம் இருந்தா, மார்கழி விரதம் இருந்தா. அப்போ விரதம் என்றால் என்ன? நம்ம நினைச்ச காரியங்கள், நினைச்ச நல்ல விஷயங்கள், நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணமோ அது செவ்விலே நடைபெற வேண்டும் என்று பகவானை மனதை ஒருநிலைப்படுத்தி வைராகியமா இருக்குதான் விரதம். அந்த வைராகியமா தாயாரே விரதம் இருக்காளே, ஆனா நம்ம தான் யாரும் விரதம் இருக்கிறது இல்லை. இதுதானே உண்மை. அப்ப நம்ம தானே விரதம் இருக்கிறோம், தாயார் விரதம் இருக்கிறா. ஆண்டாளுடைய வைபவத்துல நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்ட உண்மைகள்லாம் நிறைய இருக்கு, யாருக்குமே தெரியாது. வைஷ்ணவத்துல இருக்கிறவங்க கூட பேச தெரியாது. நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்ட உண்மைகள். ஆண்டாள் நாச்சியாருடைய சொப்பனத்தில் கனவுல வந்து ஸ்ரீமன் நாராயணனே மனமுடிக்கிற மாதிரி அவ கனவு கண்டதும் அதை தன்னுடைய தந்தை கிட்ட சொல்லும் போது என்ன ஆகுது? பெரியாழ்வார் கிட்ட போய் பேசுறா. பெரியாழ்வார் கிட்ட சொல்லும் போது பெரியாழ்வார் என்ன நினைக்கிறாரு? அதை ரொம்ப சாதாரணமா நினைக்கிறாரு. இதெல்லாம் வந்து நடக்காத ஒரு காரியம், அது எப்படி நடக்காம போயிடும்? அப்போ என்னுடைய சொப்பனத்தில் வந்தது பொய்யா? இல்ல இது நடக்கும். இந்த விஷயத்த வெளியில கேள்விப்படும் போது சுத்தி ஊர்வாயெல்லாம் தெரியல நமக்கு, ஊர்வாய் அடக்க முடியாது இல்லையா? பெரியாழ்வார் பேசுறத வைஷ்ணவத்தை சொல்லியிருக்காங்க, ஆண்டாள் பேசுறத வைஷ்ணவத்தை சொல்லியிருக்காங்க. ஆண்டாளும் பெரியாரும் என்ன பேசிக்கிறாங்கிறது ஓகே, அதை சுத்தி வெளியில இருக்கு இல்லையா, ஊர்வாய் ஒன்று இருக்கு இல்லையா? ரொம்ப கிண்டலும் கேலியாவும் பேசுறாங்க கோதைய ஆண்டாள. இந்த பொண்ணுக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? இந்த பொண்ணுக்கு என்ன மனநிலை பாதிக்கப்பட்டதா? எல்லாரும் பேசுறாங்க. இவருக்கு ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்டுடுச்சு, பைத்தியக்காரிமை வளரலாம். இதை வந்து பெரியார் என்ன பண்றாருமா, ஊர் உலகத்துல எல்லாம் உன்னை பத்தி தப்பா பேசுறாங்கம்மா, பைத்தியக்காரின்னு சொல்றாங்கம்மா, நீ ஏமா இப்படி எல்லாம் இருக்க? ஆமா, நான் பைத்தியக்காரி தான் அப்படின்னு சொல்ற போதே, ஆமா நான் பைத்தியக்காரி தான், நான் பகவான் மேல ஸ்ரீமன் நாராயணன் மேல பைத்தியமா இருக்கேன், நான் பைத்தியக்காரி தான். அப்போ அவன் என்ன சொல்றா? நான் என்னுடைய விரதத்தின் மூலமாக நான் அவனை அடைந்தே தீருவேன் அப்படின்னு ஒரு வைராகியமா ஒரு பிரமாணம் எடுக்கிறா.
அப்படி எடுத்ததும் என்ன ஆகுது? மார்கழி மாதம் அந்த நோம்பு இருக்கிறதுக்காக, இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லையா, வரலட்சுமி நோம்பு, நம்ம நினைச்ச காரியத்தெல்லாம் நடக்கணும்னு இருக்கிறது வரலட்சுமி நோம்பு. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் நினைச்சதெல்லாம் நடக்கணும்ன்றது அவ இருக்கிறதும் நோம்பு. அவ மார்கழி மாசம் அந்த நோம்பு இருக்கான். வரத்தை கொடுக்கக்கூடிய நோம்பு வரலட்சுமி நோம்பு. கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய நோம்பு வரலட்சுமி நோம்பு. அந்த நோம்பு தாயார் இருக்கா. அப்போ அவ மட்டும் இருந்தா எல்லாருக்கும் அந்த நல்ல விஷயம் நடக்கட்டுமே அப்படின்னு என்ன பண்றா, தோழியை அழைக்கிறா. உங்களுக்கு தான் தெரியல, நம்ம ஊர் மாதிரி தான் அந்த ஊர் அப்போ இருந்தது. நல்ல விஷயத்தை எவனும் செய்ய விட மாட்டான், நீ ஏன்டா அவங்க கூட போய் சேர்றேன்னு சொல்லி அம்மா அடிக்கும். அதே மாதிரி என்ன பண்றாங்க, தாயாரோட அவ ஆண்டாள் அழைக்கும் போது என்ன பண்றாங்க, அவ தோழியுடைய தாய்மார்கள் என்ன பண்றாங்க, எதுக்கு அவ கூட போற, அவ கூட எல்லாம் போவாத, அவ மனநிலை சரியில்லாம போயிட்டான்னு நினைக்கிறேன், அவ கூட போவாத, நீ ஏன் இதெல்லாம் பண்ற, பண்ணாத. ஆனா அந்த குழந்தைங்களுக்கு புத்தி இருக்கு, அதுங்க என்ன பண்ணுங்க, இல்ல நான் போவேன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியாரை பின்தொடர்ந்து போறான். கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழும், கோதி மணிமாறன் தோன்றுவோர், நீதியால் நல்ல பக்தர்கள் வாழுவோர், நான் மறைகள் ஓடுவோர், ஸ்ரீ வில்லிபுத்தூர் வேதக்கோள். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தாயார் அவ்வளவு அழகா மார்கழி முதல் நாள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா, ரெண்டாவது பாசுரம், மூணாவது நாள், நான்காவது நாள் கடுமையான விரதம். அந்த விரதம் இருந்து கடைசியில அவங்க அப்பா பெரியாழ்வாருக்கே பகவான் காட்சியை கனவுல சொப்பனத்துல வந்து, விஷ்ணு சித்தரே அவளை அழைத்து வாரும், நான் அவளை மணமுடிக்கப் போகிறேன். அவருக்கு புரியல, என்னடா அது, நமக்கும் அதே மாதிரி ஒரு சொப்பனத்துல பெருமாள் வந்து சொல்றாரு அப்படின்ட்டு பெருமாள் அழைச்சிட்டு போறார். ஊர் உலகமே சிரிக்குது. நான் செட்டியாரு நம்ம எல்லாம் வேலை செய்த பார்த்து ஊர் உலகம் சிரிக்கல, அந்த மாதிரிதான் இவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா, என்ன இது, ஊர் உலகமே சிரிக்குது. நம்ம ஆளுங்க வேடிக்கை பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த காலத்துல பெரிய மனுஷனுக்கு மூளை மழுங்கி போனது இல்லை, அந்த காலத்துல பெரிய மனுஷனுக்கு மூளை மழுங்கி போயிடும். ஒரு சில பெரிய மனுஷனுக்கு தான், எல்லாருக்கும் நான் சொல்ல, ரொம்ப புத்திசாலி அறிவாளி அப்படின்ற பெரிய மனுஷனுக்கெல்லாம் பாதி பேர் மூளை இல்லாம இருப்பாங்க, முட்டா பயிலாவே இருப்பாங்க. சின்ன பசங்க சொல்றதை கூட என்ன ஏதுன்னு ஆராய மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல என்ன இருக்கு, அந்த மாதிரி ஒரு முட்டாள் அந்த காலத்திலே இருந்திருக்காங்க. எல்லாரும் பாக்குறாங்க, இது என்னதான் நடக்குதுன்னு போய் பார்ப்போமே, இந்த அவமானத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்படலாமே. என்ன பண்றது, கலியுகம் இல்லையா, அப்பவும் அதான் நடக்குது. ஒருத்தன் அவமானப்படுறதை பார்த்தா இவனுக்கு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை பார்க்கறதுக்காக ஊரே கூடி போகுது. இவரு மணமகள் கோலத்துல ஆண்டாள் நாச்சியார் அழகா அலங்காரம் பண்ணி மணமகளா அழைத்து கொண்டு சன்னிதியில போய் ரங்கநாதர் கிட்ட போய் நிக்க வைக்கிறார்.
எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க. என்னதான் நடக்கும் போது பார்ப்போமே. விஷ்ணு சித்தர் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு விரக்தியாகி அந்த காட்சியை ரசிக்க வேண்டுமே அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கிற அந்த காலத்து பெரிய மனுஷர்கள் எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல பகவான் கைவிடவில்லை. சொன்னபடி வந்து என்ன பண்றாரு? கோதையை மனமுடித்து வைகுண்டத்துக்கு அழைத்து செல்றார். அப்பதான் சொல்றாரு, ஆழ்வார்களிலேயே பெரிய ஆழ்வாராக பெரிய ஆழ்வார் என்று உமக்கு மங்களாசாசனம் பண்ணி பெயர் சூட்டுகிறோம் என்றார். பெரிய ஆழ்வார் என்று பெருமாளே பெயர் சூட்டுகிறார். ஏன்னா அந்த சிவன் நாராயணனுக்கே மாமனார் ஆயிட்டார் இல்லையா, அதனால பெரியவர் இல்லையா, அதனால பெரிய ஆழ்வார் என்று மங்களாசாசனம் பெயர் சூட்டப்படுகிறது. அப்படியாப்பட்ட பெரியாழ்வார் அந்த கோதையை சீராட்டி பாலூட்டி வளர்த்து அப்படிலாம் அனுபவிச்சார். இந்த மகாலட்சுமி தான் கோதையா வந்து பிறக்கிறார். காரணம் அவருடைய பக்தி, அந்த பகவானை எப்படிலாம் அவர் ஆராதனை பண்றாருன்றதை அனுபவிக்கணுன்றதுக்காக இந்த பூலோகத்துல வந்து அவர் கோதையாக பிறந்து ஆண்டாள் என்ற பெயர் சூடி அந்த ஸ்ரீமன் நாராயணனையே கைத்தலம் பற்றி அருமையான ஒரு வைபவம். அப்போ இதெல்லாம் கதையா? இதெல்லாம் உண்மையா? உண்மை, கதை, கதை உண்மை. நான் சொல்லும் போது கதை, நீங்க கேட்கும் போது உண்மை. நான் கேட்கும் போது உண்மை, அவங்க சொல்லும் போது கதை. ஆனா இதெல்லாம் இந்த கலியுகத்துல உண்மையாக நடந்த வைபவம். ஆண்டாள் நாச்சியாருடைய வைராக்கியம் நமக்கு வர வேண்டும். மகாலட்சுமியுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்க வேண்டும். ஸ்ரீமன் நாராயணன் அவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா நமக்கு இருக்க வேண்டும். அதுக்கு செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், அன்பு, அன்பு, அன்பு. Love is God, love is Andal, love is Mahalakshmi, love is Sriman Narayanan, love is God. அன்பை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. மாயம், மந்திரம், தந்திரம் எல்லாமே நமக்காக ஏற்படுத்தப்பட்டது. அன்பு நம்மை காப்பதற்காகவும் வாழ்க்கை வாழ்வதற்காகவும் இறைவன் நமக்காகவே கொடுத்தது அந்த அன்பு. அந்த அன்பு ஒன்று இருந்தா போதும், அந்த இறைவன் நம்முடன் பயணிப்பான். அந்த அன்பு தான் நமக்கு வாழ்க்கை, அந்த அன்பு தான் கடவுள், அந்த அன்புக்காக தான் எல்லாருமே இருக்கிறோம். என் பொண்ணு என்ன சாப்பிடலேன்னு கேட்கலையே அப்படின்னு ஏங்குறது ஒரு விதமான அன்பு தான். என் புள்ள என்ன நல்லா இருக்கியான்னு ஒரு வார்த்தை கேட்கலையே அப்படின்னு கேட்கறது ஒரு அன்பு தான். ஐயோ என் புள்ள இப்படிலாம் வளர்த்தனே, ஆளாக்குறனே, கையை கழுவி காலை கழுவிலாம் வளர்த்தனே, பொண்டாட்டி வந்ததும் மாறிட்டானே அப்படின்னு ஏங்குறதும் ஒரு அன்பு தான். ஐயோ அந்த மருமகன் வந்து அவளை ஆசை ஆசையா என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சேனே, இன்னைக்கு வந்து எனக்கு வந்து சக்காலத்தி மாதிரி சண்டை போடுறாரே, மாமியாரை மதிக்க மாட்டாளே அப்படின்னு கேட்கறது ஒரு அன்பு தான். எல்லாமே அன்பு தான். ஆனா இதை எப்படி சரி பண்ணணும்ன்ற ஒரு சின்னதா ஒரு ட்ரிக் ஒன்று இருக்கு. அதுதான் யாருக்கும் தெரியாது. அதை தான் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸியா சொல்லிருக்கேன். மத்தவங்கள மாதிரி டிவியில ஸ்கிராப் விட மாட்டேன். மாமியாரை வசியப்படுவது எப்படி, உடனே வாருங்கள்.
மருமகளை அடிமையாக்குவது எப்படி? உங்களுக்கு மை தரப்படும். அப்படிலாம் கிடையாது. அத்தனை ஏமாத்தி வேலை. அதை நம்பியே நிறைய முட்டா பசங்க போய் கூட கொடுக்க போறாங்க. யாரையுமே மைய வச்சு வசியம் பண்ண முடியாது, மந்திரம் பண்ணி வசியம் பண்ண முடியாது. அன்பு மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அன்பு, அன்பு, அன்பு.